நம்ம லோக்கி அவர்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம ராகவன் மாஸ்டர் அண்டு நிவின் பாலி, சம்யுக்தா மேனன், ஜெயம் ரவி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடித்த ஒரு படம் தான் பென்ஸு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து Lcu இந்த படம் கனெக்ட் ஆகணும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கும் போது இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பென்ஸ் படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஜெயம் ரவி இருக்காரு அப்புறம் பார்த்தா இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த படத்தில் பற்றி நிறைய இன்டர்வியூஸ் வந்து நம்ம LokeshKanagaraj அவர்கள் ரீசெண்டாக கொடுத்தாரு. மெயினாக வந்து இந்த படத்தில் நம்ம ஜெயம் ரவிகள் பண்ணுறது தான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டான பாயிண்ட்டு. ஸோ ஜெயம் ரவிகள் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெறித்தனமான ஒரு ஆக்டர். அவருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம LokeshKanagaraj ஸ்டைலில் ஒரு வில்லன் ரோல் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். மெயினாக வந்து இப்போ பராசக்தி படத்தில் வில்லன் ரோல் எடுத்து பண்ணியிருக்காரு ஜெயம் ரவி அவர்கள். விக்ரம் படத்தில் நம்ம ரோலக்ஸ் எப்படி என்ட்ரி கொடுத்தாரோ அந்த அளவுக்கு ஒரு செம்மையான இன்ட்ரோ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும் நம்ம ஜெயம் ரவிக்கு. மெயினாக வந்து நம்ம ஜெயம் ரவியோட ரோல் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பக்கத்துக்கு எழுதுனேன் நான் அப்படின்ற மாதிரி LokeshKanagaraj சொல்லியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஜெயம் ரவி அவர்களோட அந்த சீக்வன்ஸ் அப்படின்றது படத்தில் இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வெயிட்டான வெறித்தனமான ஒரு சம்பவமாக இருக்க போகுது. அண்ட் அதே மாதிரி நம்ம ராகவன் மாஸ்டர் அண்ட் ஜெயம் ரவி ரெண்டு பேருக்குமான ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தேட்டரை வந்து கிளிய போது அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பங்கமான ஒரு அப்டேட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சீக்கிரமே இந்த படத்தோட ப்ரமோ வேறு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து படத்துலேருந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னென்ன அப்டேட் Benz படத்து சைட்லேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.